vellore மாவட்டம் anaikattu கரடிகுடி கிராமத்தில் மலை குன்றில் சுயம்புவாக தோன்றி பக்தர்களுக்கு அருள்காட்சி தந்து கொண்டிருக்கும் முருகக் கடவுள் முருகப் பெருமானின் ஒரு அற்புத காட்சி நம்ம இந்த காணொலியில் விவரமாக காண இருக்கிறோம். பாறை இடுக்குகளில் சுயம்புவாக தோன்றி பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். முருகப்பெருமானின் இந்த அற்புத காட்சியை காண்பதற்காக பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்த அரிய காட்சியை நம்ம விவரமாக இந்த காணொலியில் காண இருக்கிறோம். இந்த காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க.
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே வட்டாடை நாம் கட்டுவோம். நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே வட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரின் தத்துவம் தந்த என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்ன என்போம். திருநீரின் தத்துவம் தந்த என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்ன என்போம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம். பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு, திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு, தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு, தேன் சிந்தும் முல்லை பூ மாலை அணிவோம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
வீடர் குலத்தினில் வேடம் தரித்திட லீலைகள் செய்த ஓ முருகா, துள்ளி வரும் புள்ளி மானினை தேடி பள்ளி மனம் கொண்ட வேல் முருகா, அறுபடை வீட்டினில் இருபடையாக மதுரையை காக்கும் ஓ முருகா, பழமுதிர் சோலையும் திருப்பரங்குன்றம் ஆளுமை செய்திடும் வேல் முருகா, அப்பன் வாரம் வச்சிட செய்த சுப்பிரமணியே ஓ முருகா, சூழ்ச்சி அனைத்தையும் சுழலி வேல சூரவதம் கொண்ட வேல் முருகா, நாடியும் நரம்பும் புத்தியும் சொல்லும் ஒற்றை மந்திரம் ஓ முருகா, வேகமும் வீரமும் வேண்டு வரம் வெற்றி மைந்தனே வேல் முருகா. சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. முருகா
ஆடிக்கிருத்திகை 1ஆம் தேதி அந்த முருகரை கண்டெடுத்திருக்கோம். அது எப்படின்னா பல மாத காலங்களாக ஊரில் இருக்கிற ஒரு நிறைய பேருக்கு கனவு வந்து இங்கே இருக்குது வாங்க வாங்கன்னு கூப்பிடும்போது யாரும் வந்து அதை வந்து சரியான முறையில் வந்து கண்காணிக்கலை.
அப்படியே நில்லுங்க.
மேற்கொண்டு ஒரு 3 பேருக்கு வெளியே ஆளுங்க நம்ம உள்ளூரில் இருக்கிறவங்க கனவு வந்து அவங்க ஊர்லேருந்து எல்லோரும் அழைச்சிட்டு வந்து அந்த காடெல்லாம் தேடி ரொம்ப நேரம் காலையில் 9 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் தேடணும். அதன் பிறகு வந்து தான் கடைசியாக அந்த மலையில் பார்க்கலாம்னு சொல்லும்போது ஒரு சர்ப்பம் வந்து அந்த புத்தாண்டை வந்து காமிச்சு அதுலேருந்து ஒருத்தருக்கு 2 பேருக்கு தெய்வம் வந்து போயிட்டு அந்த முருகரை வந்து காமிச்சு கொடுத்தாங்க ஐயா. அதாவது வந்து சுயம்பாக இருக்கிறதுனால யாரும் தொட முடியல, இப்படியே தான் இருக்கணுன்றது அவர் வந்து காட்சி தராரு. வேலூர் மாவட்டம் anaikattu தாலுக்கா கரடிகுடி கிராமம், ரஜாபுரம் ஸ்டாப்பிங். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பழமையான ஒரு பெருமாள் கோயில், ஒரு 1000 வருடம் பழமையான கோயில் இருக்குது. அந்த பெருமாள் கோயிலில் தரிசிச்சு, ஆமாம், அந்த பெருமாள் கோயிலை தரிசிச்சுட்டு மக்கள்லாம் வந்து murugan பார்க்கறதுக்கு போயிருக்காங்க.
வருவாய்.
ஆண்டி தருவாண்டி மலையாண்டி, வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி. அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி. ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி. சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அந்த சிவனாண்டி மகனாக பிறந்தாண்டி, அன்று சினம் கொண்டு மலையேறி அமர்ந்தாண்டி, அன்று சினம் கொண்டு மலையேறி அவன் துணையாக அமைந்தாண்டி, என்றும் நடமாடும் துணையாக வாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி. பாலாபிஷேகங்கள் கேட்பாண்டி, சுவை பஞ்சாமிர்தம் தன்னில் குளிப்பாண்டி. தாளார மலையேற வைப்பாண்டி, தாளார மலையேற வைப்பாண்டி. கந்தா என்றால் இங்கு வந்தேன் என்று சொல்லி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி, பழனி மலையாண்டி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர் கேனும் வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர் கேனும் வருமோடி. முருகனின் செல்வாக்கு எவர் கேனும் வருமோடி. சித்தர்கள் சீடர்கள் பல கோடி, அவன் செல்வாக்கு எவர்கேனும் வருமோடி. பக்தர்கள் தினம்தோறும் பலர் கூடி, பக்தர்கள் தினம்தோறும் பலர் கூடி, திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி, திருப்புகழ் பாடி வருவார்கள் கொண்டாடி. வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, அவன் வரம் வேண்டி வருவோர்க்கு அருள்வாண்டி, ஆண்டி வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி பழனி மலையாண்டி.